வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். சட்டமேதை அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு நெல்லை சந்திப்பு பஸ் நிலையம் பகுதியில் உள்ள அவரது முழு உருவச் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினரும் அமைப்பினரும் திரண்டு வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தேவேந்திரகுல மக்கள் இயக்க தலைவர் குமுளி ராஜ்குமார் தலைமையில் கட்சியினர் மாலை அணிவித்தனர்.
வணக்கம், வீர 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 வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தலைவர் குமுளி ராஜ்குமார் அவர்கள் தலைமையில் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், புரட்சியாளருக்கு வீர வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.